கார் ஆக்சிடென்டில் அம்மா வசுந்தராவையும் அப்பா சுகுமாரனையும் இழந்ததில் பரணி மிகுந்த துயரத்தில் திக்பிரமை பிடித்தது போன்று இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இராணுவத்தில் விடுப்பு எடுத்துக்கொண்டு சென்னை வந்து காரியமெல்லாம் முடிந்த நிலையில்தான் யாருமற்ற ஒரு அனாதை போல உணர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பணிக்கு திரும்பவும் மனமில்லாமல் அமைதியின்றி செய்வது அறியாமல் தவித்து கொண்டு இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா வழியில் விழுப்புரத்தில் அவனுக்கு சொந்தமாக வீடும் கொஞ்சம் நிலப்புலன்களும் இருந்தது. அதிலிருந்து அவ்வப்போது வாடகையாக பணமும் நிலத்திலிருந்து அரிசியும் வந்து கொண்டு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவுக்கு சென்னையில் அரசாங்க வேலை. அப்பாவுக்கு என்றிருந்த ஒரே சொத்து சென்னையில் இருந்த வீடு மட்டுமே என்றுதான் சொல்ல வேண்டும். விழுப்புரத்தில் இருந்த வீட்டையும் நிலப்புலன்களையும் விற்றுவிட்டு ஏதேனும் சுலபமான வேலையில் சேர்ந்து சென்னையிலேயே செட்டில் ஆகிவிட வேண்டும் என்று முடிவு செய்து ஊரிலிருந்த புரோக்கரிடம் விசாரித்த போது, சார், நம்ம ஏரியாலேயே உங்கள் வீடும் உங்கள் பக்கத்து வீடும் தான் கொஞ்சம் பெருசு. உங்கள் வீட்டை தனியாக விற்கிறதுக்கு பதிலாக பக்கத்து வீட்டில் ஒரு மிலிட்ரிக்காரர் ஹேண்டிகேப்டு ராம்நாத்னு பேர், சின்னதாக ஸ்கூல் வச்சிருக்கிறார். பேசி அவரை சம்மதிக்க வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நிலத்தையும் சேர்த்து ஃப்ளாட் ப்ரொமோட்டர்கிட்ட ஈஸியாக வித்தடலாம். கொஞ்சம் பேசி பார்க்குறீங்களா? எனக்கும் நல்ல கமிஷன் கிடைக்கும் என்று கோரிக்கை வைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லைங்க. அப்புறம் அவரோட சொந்தக்காரங்க வாரிசுங்கன்னு யாராவது வந்து தகராறு பண்ண போறாங்க என்று பரணி தன் நியாயமான சந்தேகத்தை வெளிப்படுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். சொந்தம்னு சொல்லிக்க அவருக்கு யாரும் கிடையாது சார். அவர் அவர் சம்சாரம் அவ்வளவுதான், புள்ள குட்டிங்க கூட கிடையாது. அதனால தான் சொல்றேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, அப்படின்னா பேசி பார்க்குறேன். சிறு வயதில் விடுமுறைக்கு செல்லும் போது பார்த்தது, இப்போது அவர் முகம் கூட நினைவில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒருவேளை அவர்கள் விரும்பினால் தன்னுடன் அழைத்து வந்து விடலாம். தனக்கும் யாரும் இல்லை, அவர்களுக்கும் உதவியாக இருக்கலாம் என்று நினைத்து விழுப்புரத்திற்கு புறப்பட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் விழுப்புரத்தில் இருந்த வீட்டை அடைந்த போது மதியம் மணி ஒன்று. அந்த வீட்டில் குடியிருந்தவர்கள் அவன் வீட்டின் உரிமையாளர் என்பதால் ஒரு அறையை அவனுக்கு சுத்தம் செய்து ஒதுக்கியிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கு அந்த இடமும் சூழலும் மிகவும் பிடித்திருந்தது. வெயில் தாழ மாலை ராம்நாத்திடம் சென்று பேசலாம் என்று முடிவு செய்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
மாலை மணி ஐந்து. அந்த வீட்டின் காம்பவுண்டு கேட்டை ஒட்டியிருந்த பிளே கிரவுண்ட், சிறிய ஊஞ்சல், சறுக்கு மரம், சுற்றி மரங்கள், வண்ண வண்ண பூக்கள் என ஒவ்வொன்றாக ரசித்து கொண்டே கடந்து சென்றான். வீட்டின் அருகிலிருந்த பாரத மாதா கான்வென்ட் சிறியதாக இருந்தாலும் அதனை வெகுவாக அவனை கவர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வரவேற்பறையில் ஒரு கண்ணாடியிட்ட அலமாரியில் இராணுவத்தில் தனக்கு கிடைத்த பரிசுகளையும் பதக்கங்களையும் அடுக்கி வைத்திருந்தார். அதில் மரத்தின் எக்ஸ்போல் சொருகப்பட்டிருந்த இரண்டு கத்திகள் பார்க்க அழகாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தன் நண்பர்களுடன் அவர் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஒன்றிரண்டு புகைப்படங்களும் நடுவில் வைக்கப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அழகாக இஸ்திரி செய்யப்பட்ட இராணுவ உடை ஒரு ஓரத்தில் மாட்டப்பட்டிருந்தது. அவற்றை ரசித்தவாறே அங்கிருந்த காலிங் பெல்லை அழுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். யாராயிருப்பாயங்க என்ற முனகலுடன் கதவை திறந்தவர் யார் வேணும் என்றார். அப்போதுதான் கவனித்தேன், அவர் வலது கையை ஒரு டவல் போட்டு மூடியிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். சார், இங்க மில்டர் ராம்நாத்னு. நான் தான், உள்ள வாங்க என்று கதவை திறந்து உள்ளே அனுமதித்தவர் அவனை அருகிலிருந்த சோஃபாவில் அமர வைத்தார். அப்போது வீட்டிற்குள்ளிருந்து ஒரு வயதான பெண்மணி வாங்க என்று அவனை வரவேற்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். இவங்க என் மனைவி விசாலாட்சி என்று அவர்களை அறிமுகம் செய்து வைத்தார். சொல்லுங்க, என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தீங்க என்றார். பரணி தான் வந்திருந்த விஷயத்தையும் தன் நிலைமையும் அவருக்கு விளக்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் முகத்தில் அதிர்ச்சி காட்டி, ஓ, வசுந்தரா இறந்துட்டாங்களா என்றவர் சுதாரித்து, எனக்கே ஸ்கூல் நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு, நல்ல டீச்சர்ஸும் கிடைக்கிறதில்ல, அப்படி கிடைச்சாலும் அவங்களுக்கு என்னால் நல்ல சம்பளம் தர முடியறதில்ல, நீங்கள் சொல்கிறதும் நல்லா தான் இருக்குது, அதனால் சொல்லுங்க என்ன பண்ணலாம், நீங்கள் எது சொன்னாலும் சரி என்று சொன்னார். சார், ஆக்சுவலாக நான் உங்களை என் கூட சென்னைக்கு கூட்டிக்கிட்டு போகலாம்னு இருந்தேன். இந்த ஸ்கூலையும் உங்களையும் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பிளானை சேஞ்ச் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் அனுமதிச்சா இந்த ஸ்கூலிலேயே ஒரு டீச்சராக உங்கள் கூடவே இங்கேயே தங்கிடலாம்னு முடிவு செஞ்சிட்டேன் என்றான் மிகுந்த சந்தோஷத்துடன். அவர் பதிலை எதிர்பார்த்து என்றுதான் சொல்ல வேண்டும்.
எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்றார் தோள்களை குலுக்கி. பின்பு அவர், ஆமா, நாளைக்கே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்று கேள்வி எழுப்பினார் என்று தான் சொல்ல வேண்டும். நம்ம ஸ்கூலுக்கு இன்னொரு டீச்சரு கிடைச்சதா நினைச்சுக்கலாம் என்று சொன்னான் விட்டு கொடுக்காமல் என்று தான் சொல்ல வேண்டும். தங்கமான குணம். இதோ காஃபி எடுத்துட்டு வரேன் என்று அவர் மனைவி உள்ளே சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். பரணி, ஆமா சார், நீங்க டிவி கூட பார்க்க மாட்டீங்க போல் இருக்கு, வேற உங்களுக்கு பொழுதுபோக்கு என்றான் மிகுந்த ஆச்சரியத்துடன். காத்தால நாலு மணிக்கு எழுந்துடுவேன். நானே டீ போட்டு குடிப்பேன். அப்புறம் ஒரு ஆறு கிலோமீட்டர் வாக், வீட்டிற்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட், கொஞ்ச நேரம் லைப்ரரி, சாயங்காலம் வரைக்கும் ஸ்கூல் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் படம் வரைவேன் என்று தன் அன்றாட வேலைகளை அடுக்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். டிராயிங்ஸா என்றான் ஆச்சரியத்துடன். ம், பார்க்குறீங்களா, மாடியில் இருக்கு என்று அவனை மாடியில் பெயிண்டிங்ஸ் இருந்த அறைக்கு அழைத்து சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கே அந்த சிறிய அறையின் ஈர சுவர்களில் சூரியன் மறையும் போது தண்ணீரில் தெரிவது மரங்கொத்தி பறவை, அழகான குழந்தையை தூக்கி கொண்டு தலையில் பானைகளுடன் ஒரு பெண், துப்பாக்கியுடன் குறிபார்க்கும் ஒரு சிப்பாய் என ஓவியங்கள் சுவரில் மாட்டப்பட்டும் ஒன்றிரண்டு ஓவியங்கள் காய்ந்து கொண்டும் இருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அலமாரியிலிருந்த புகைப்படத்திலிருந்த தன் நண்பர் ஒருவரை காட்டி அவருடன் தான் ஒருமுறை பனி படர்ந்த மலை பிரதேசத்தில் பயணம் செய்ததையும் அப்போது நண்பரின் கால்கள் பனிக்கட்டிகளில் சிக்கிக் கொண்டதையும் நீண்ட நேரம் முயற்சித்தும் அவரை மீட்க முடியாமல் பனிக்கட்டிகளில் அவர் புதைந்து போனதையும் கண்ணீருடன் நினைவு கூர்ந்தார். அவ்வாறு சொல்லும்போது ஒரு முறை தன் நண்பர்களை விட்டு விலகியதால் வழி தெரியாமல் தவித்ததையும் இடைப்பட்ட காலங்களில் அங்கிருந்த இயற்கை காட்சிகளில் மனதை பறிகொடுத்து அதனால் தனக்கு ஓவியம் வரைவதில் ஏற்பட்ட ஆர்வத்தையும் ஒரு அழகான கதை போல விவரித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியாக அவர் பங்கேற்ற கார்கில் போரின் போது தனக்கு ஏற்பட்ட பாதிப்பையும் அதனால் தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் படுத்த படுக்கையாகவே இருந்ததையும் பின்பு உடல்நலம் தேறியவுடன் முதலில் தான் சென்னையில்தான் செட்டிலாக நினைத்ததாகவும் அங்கே இராணுவத்தினருக்காக ஒதுக்கப்பட்டிருந்த நிலத்தில் பட்டா மாற்றித்தர லஞ்சம் கேட்டார்கள் என்றும் அதனால் வெறுத்து போய் சொந்த ஊரான விழுப்புரத்தில் செட்டில் ஆனதை வேதனையுடன் குறிப்பிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த விசாலாட்சி இருக்காளே, அவ ஒரு விதத்தில் எனக்கு சொந்தம். சின்ன வயசிலிருந்தே சமூக சேவையில் ஆர்வம். கல்யாணம் செஞ்சுக்கிட்டா ஒரு ஊனமுற்றவரை தான் கல்யாணம் செஞ்சுப்பேன்னு ஒரே பிடிவாதமா இருந்தாளாம். அந்த சமயத்தில் எனக்கும் இப்படி ஆயிப்போச்சா, சொந்தக்காரங்க அவளை எனக்கு கட்டி வச்சுட்டாங்க. இது அந்த கல்யாண ஆல்பத்தில் இருந்த போட்டோவை மாடலா வச்சு வரைஞ்ச டிராயிங் என்று அவனுக்கு காட்டினார் என்று தான் சொல்ல வேண்டும். கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கு பசங்க என்றான் தயங்கியபடி. பொறக்கலை, நாங்களும் அதை பெருசா எடுத்துக்கல. ஸ்கூல்ல இருக்கிற எல்லா பசங்களுமே எங்க பசங்க மாதிரின்னு சமாதானமாயிட்டோம் என்று சொன்னார். தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வந்த பரணி அங்கே இராணுவத்தினருக்கே உரிய பெரிய ட்ரங்க் பெட்டியை காட்டி, சார் அதிலும் டிராயிங்ஸ் தான் இருக்கா என்றார். இருக்கு, ஆனா இப்ப வேண்டாமே என்றார் தர்ம சங்கடமாக என்றுதான் சொல்ல வேண்டும். சார் ப்ளீஸ் என்று அவர் அனுமதிக்கு கூட காத்திருக்காமல் அந்த பெட்டியை திறந்து ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தான். அதில் முதல் டிராயிங்கில் மரங்களினூடே சிறிய பாலத்தினடியில் அழகான நதி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த டிராயிங்கில் விடியற் காலை பறவைகள் பறந்து செல்வது போன்ற ஓவியம் அவன் மனதை கவர்ந்தது. அடுத்து இருந்த பிரேம் போட்ட கடிதம் அவனை வியப்பில் ஆழ்த்தியது. அப்போது அவர், நான் எழுதிய லெட்டர் தான், ரெண்டு காப்பி எடுத்தேன், ஒன்றை போஸ்ட் செஞ்சுட்டு இன்னொன்னை இப்படி ஃப்ரேம் போட்டுட்டேன், இதுக்காக தான் வேணாம்னு என்றார் லேசான வருத்தத்துடன். அதில் ஏதோ இருக்க வேண்டும் என்று ஆர்வத்துடன் படிக்க துவங்கினான் பரணி என்றுதான் சொல்ல வேண்டும். பிரிய வசுந்தரா, உன் காதலனாக இந்த கடிதத்தை நான் எழுதவில்லை. இந்த கடிதத்தை நீ படிக்கும்போது என் உடல் கார்கில் மண்ணை தொட்டு கொண்டிருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஒரு போர் வீரனுக்கு கிடைக்கும் உயர்ந்தபட்ச சந்தோஷம். நிற்க, இந்த கடிதத்தின் நோக்கம் அதுவல்ல. என் ஆசை உனக்கு நினைவிருக்கலாம். போரில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனை போற்றி பாடுவது பரணி. எனவே என் மகனுக்கு பரணி என பெயர் சூட்டி இராணுவத்தில் சேர்க்க நினைத்தேன். அது நிறைவேற இனி சாத்தியமில்லை.
உன்னிடம் மேலும் ஒரு வேண்டுகோள். ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு என்ஜினியர்களும் டாக்டர்களும் மட்டும் போதாது. பாதுகாக்க வீரமும் விவேகமுள்ள எண்ணற்ற போர் வீரர்களும் தேவை. எனவே திருமணம் செய்து கொள். உன் மகனை ஒரு சிறந்த போர் வீரனாகவே தயார் செய். என் வேண்டுகோளை நிறைவேற்றுவாய் என நம்புகிறேன். வாய்ப்பிருந்தால் பாரத தாயின் மடியில் மீண்டும் ஓர் போர் வீரனாகவே பிறக்க விரும்புகிறேன். நீங்காத நினைவுகளுடன் ராம்நாத் என்றிருந்த அந்த கடிதத்தை பார்க்கும்போது அம்மா வசுந்தராவை நினைத்து பெருமையாகவும் வாழ்வின் புதிர்கள் ஒவ்வொன்றாக அவிழ்வது போலவும் இருந்தது பரணிக்கு என்றாள் என்றான்.